கணவருடன் சண்டை பிடித்துவிட்டு மனைவிமார் தான் வீட்டை விட்டு வெளியேறி வேறு உறவினர்கள் வீட்டில் சில காலம் தங்கியிருந்து பின்னர் சில நாட்கள் கழிய சொந்த வீட்டிற்கு வரும் சம்பவங்களை தான் நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இங்கு மனைவியின் தொல்லை தாங்க முடியாமல் கணவர் வீட்டை விட்டு ஓடிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, பெங்களூரு ஒயிட்ஃபீல்டை சேர்ந்தவர் முகேஷ். இவர் அங்குள்ள பன்னாட்டு தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் மென்பொருள் பொறியியலாளராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் வீட்டிலிருந்து வெளியே பல மணி நேரமாகியும் மீண்டும் வீடு திரும்பவில்லை. பின்னர் அவரின் மனைவி காவல் நிலையத்தில் இதை பற்றி புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் போலீசார் விசாரணையை தொடங்கி அவரை தேடி வந்தனர். முகேஷின் தொலைபேசி இயக்கத்தின் அடிப்படையில் அவரின் இருப்பிடத்தை கண்டுபிடிக்க முயன்றதில் அவரின் தொலைபேசி எண் இயங்காமல் இருந்துள்ளது. பின்னர் முகேஷ் தன்னுடைய தொலைபேசியில் புதிய சிம் கார்டை பொருத்தி ஆக்டிவேட் செய்த நிலையில் அவர் நொய்டாவில் இருப்பது போலீசாருக்கு தெரிய வந்தது. பின் அவரை தேடிப்பிடித்த போலீசார் அதன் பின் அவரிடம் விசாரித்ததில், என் மனைவி ஏற்கனவே விவாகரத்தானவர், அவருக்கு பன்னிரண்டு வயதில் மகள் இருந்த போதும் அதற்கு நாம் சம்மதம் தெரிவித்து மீண்டும் அவரை திருமணம் செய்து கொண்டேன். எங்களுக்கு அதன் பிறகு கடந்த ஆண்டு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதன் பிறகு என் மனைவி என்னை மிகவும் கட்டுப்படுத்த தொடங்கினார். வீட்டில் சாப்பிடும் போது ஒரு பருக்கை கீழே சிந்தினால் கூட சண்டை போடுவார். எனது சுதந்திரத்தை முழுவதுமாக பறித்துக் கொண்டார். அவருடன் இருந்தால் நிம்மதியாக வாழ முடியாது என்பதனால் வீட்டை விட்டு வெளியேறினேன். என்னை நீங்கள் சிறையில் வேண்டுமானாலும் கூட அடியுங்கள், ஆனால் அவருடன் சேர்த்து வைக்காதீர்கள் என தெரிவித்துள்ளார். அவரை சமாதானப்படுத்தி பெங்களூரு அழைத்து வந்த போலீசார் இருவருக்கும் மனநல மருத்துவர் மூலம் கவுன்சிலிங் வழங்க திட்டமிட்டுள்ளனர்.